ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ஸ்ருதியும் ரோகிணியும் வராங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, மாமா உங்ககிட்ட காசு கேட்கவே இல்லை, நீங்கள் வாண்டடாக பண்ணுறீங்க, மாமா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கூட தான் அத்தைக்கு பாக்கெட் மணி கொடுக்குறீங்க, அப்போ அத்தை கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் காசு கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு நீங்கள் இப்படி சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ரோகிணி அந்த பிளேஸ்ல இருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அண்ணாமலை வந்து இன்ஜினியரிங்லாம் கூப்பிட்டு வந்து மேலே வந்து ரூம் அளக்குறாங்க. மனோஜ் வந்து மேலே இருக்கிற ரூம் பெருசா இருக்குமா சின்னதா இருக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. ரவி வந்து சொல்றாரு, நீ உன் ரூம் தானே வேணும்னு சொன்ன, மேலே கெட்ட ரூம் முத்துக்கும் மீனாவுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து இந்த வீடு அடகு வச்சு 5 லட்சம் புரட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து இந்த வீட்டை வச்சு நான் காசு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து நான் எப்படி புரட்டணுமோ நான் புரட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேலைக்கு போக சொல்லி சொல்றாங்க. ஸ்ருதி வந்து சுதா கிட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம வீடு கட்டுறதுக்காக 5 லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. சுதா வந்து வாசுதேவன் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நான் 5 லட்சம் கொடுக்க போறமே போறேன், முத்து எப்படியாவது வேண்டாம் தான் சொல்லுவான், ஸோ அண்ணன் தம்பிக்குள்ள வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வீட்டுக்கு வராங்க. 5 லட்சம் கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. Thank you.